அவன் கவுன்சிலரே காணும், இங்கே இருக்கிற வட்ட செயலாளரை காணும், யாரையுமே காணும். ஓட்டு கேட்க மாட்டோம், எல்லாம் லைன் கட்டி வருவாங்க. டிசம்பரில் வைக்க சொல்லணும், மழையில் வந்து ஓட்டு கேட்கணும், இல்லை எங்கள் கூட வந்து இங்கே வாழணும். ஆமாம், இங்கே ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு டிசம்பரில் வாழ்ந்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, ஓட்டு எல்லாருக்கும் போடலாம்.
ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice, it's my choice, it's my choice, my choice.
ஒன்று என்ன முடிவு அரசாங்கம் தான் எடுக்கணும். அரச நாட்டை ஆள்றாங்க இல்லை. இப்போ 75 வயசு எனக்கு, பிறந்து வளர்ந்தது இதே ஊர் தான். நான் இந்த நிலைமை தான்.
கரண்ட்டு ஓடிட்டு தான் இருக்குது, கரண்ட்டு மெயின் இருக்குது, இன்னும் கரண்ட்டை கூட கட் பண்ணல. இங்கே பாருங்கள், அந்த பாக்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக கரண்ட் இருக்குது. ஆனால் அந்த பசங்க போதுங்க வருதுங்க, எதனா கரண்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் உயிர் போன பிறகு இத்தனை உயிர் பலின்னு மட்டும் போடுறாங்களே தவிர அதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
தெரியலையே, தீர்வு என்னன்னு தெரியாது தான் வாழ்ந்துன்னுக்குறோம். என்ன பண்ண முடியும்? எல்லாம் தான் வருது, ஜுரம் வருது, டைஃபாய்டு வருது, வைரஸ் வருது, எல்லாம் தான் கடந்து போயின்னுக்குறோம். ஹாஸ்பிட்டல் கையமாக தெரிஞ்சுன்னு தான் இருக்கும்.
டிசம்பர் வந்தாலும் வரமாட்டாங்க, மழை பெஞ்சாலும் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வத்திட்ட பேருக்கு வந்து நின்று அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதாக பார்த்துருக்கோமே தவிர எங்கள் வீடை வந்து பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்கா, எதனா இருக்கான்னு இன்னைய வரைக்கும் கேட்கல.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆமாம், எப்பவுமே இப்போ தான் இங்கே ஆட்சியே சரியில்லைன்றப்ப நம்ம என்னது சொல்ல முடியும்?
நவம்பர் டிசம்பர் வந்தாலே உங்களுக்கு
எது சொன்னாலுமே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறாங்க. என்ன பண்ணணும்? வேறு ஆட்சியை கொண்டு வரணும், அவ்வளோதான் பண்ண முடியும்.
சரி, யார் வந்தா நல்லா இருக்கும்?
வந்தால் புதுசாக யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும். கோடி கோடியாக வாங்கினாங்களே பாலம் கட்டுறதுக்கு, மேயர் தான், மேயர் கட்டி கொடுத்துட்டாங்களே, நல்லா கட்டியிருக்காங்க பாருங்கள், பாதிலே நிறுத்தியிருக்காங்க. கேட்டால் நம்மளை வந்து மக்களை பற்றி யோசிக்காதவங்ககிட்ட நம்ம என்ன பேச முடியும்? ஒன்றும் பேச முடியாது. கொஞ்சம் கூட ஒரு அரசாங்கம் ஒரு கவனிப்பு இல்லை, எதுவுமே இல்லை. மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கவுன்சிலரே இங்கே காணும். நாங்கள் தேடின கவுன்சிலர், ஓட்டு போட்ட கவுன்சிலரே காணும். முதல்ல அரசை போய் கேட்க முடியும். கவுன்சிலர் சரியாக இருந்தால் தானே மேயரை கேட்க முடியும். அவன் கவுன்சிலரே காணும், இங்கே இருக்கிற வட்ட செயலாளரை காணும், யாரையுமே காணும். ஓட்டு கேட்க மாட்டோம், எல்லாம் லைன் கட்டி வருவாங்க. டிசம்பரில் வைக்க சொல்லணும், மழையில் வந்து ஓட்டு கேட்கணும், இல்லை எங்கள் கூட வந்து இங்கே வாழணும். ஆமாம், இங்கே ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு டிசம்பரில் வாழ்ந்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, ஓட்டு எல்லாருக்கும் போடலாம். டியூட்டிக்கு போயிட்டு வந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு.
75 வயசு எனக்கு, பிறந்து வளர்ந்தது இதே ஊர் தான். நான் எங்கள் அம்மா ஊரு இதான், நான் பிறந்து வளர்ந்தது. 75 வயசு ஆக போகுது எனக்கும்.
75 வருஷமா இந்த நிலைமை,
இங்கேயே தான் இருக்கிறோம். இந்த நிலைமை தான்.
75 வருஷமா
எப்படி தான் ஓய்ந்து கட்டு ரயிலு கட்டில் கூட இப்போ தலையை வச்சுன்னு படுத்துன்னு இருந்துக்கிறோம் ஒரு நைட்டில்.
ம்.
மில்லுக்கரையன் தான் பொட்டலம் சோறு கொடுத்தான். அந்த மாதிரிலாம் வாந்தங்கம் பண்ணிக்கிறோம். அந்த ரயிலு கட்டு மேலே தலையை வச்சுன்னு புள்ளிங்களை லைனாக கழிச்சிட்டு படுத்துக்கிட்டு கத்து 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 கத்துன்னு இருந்தோம். செவரெல்லாம் ஓய்ந்துரும், மண்ணி செவுரு. அப்படியெல்லாம் வாழ்ந்துங்கன்னு இத்தனை வருஷம் காலம் நாங்களும் காலம் தள்ளிட்டோம். இது எங்கேயும் போக போகிறோம். இதுக்கு மேலே அதனால் இருக்கிற வளர்றவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நிம்மதி கொடுக்கட்டும் இந்த அரசாங்கம். நல்ல வழி காட்டட்டும், நல்ல மாரி இருக்கணும்.
தண்ணி கேட்டாதான்.
இதுவே ஊர் தான் நான் பிறந்து வளர்ந்து 10 புள்ளிங்களையும் இந்த ஊரில் தான் பெற்று வளர்த்தேன். இந்த வருஷத்தை அதை அனுபவிச்சுன்னு இருக்கிறேன். நீ நம்புன நம்பல, நீ நம்பாதல கூட இதே வருஷம்தான் எங்கள் அம்மாவிலேருந்து எங்கள் அப்பாலேருந்து எங்கள் ஆயம்மாருங்கலேருந்து பாட்டிமார்லேருந்து இந்த ஊர் தான் நாங்கள் குடும்பமே.
முடிவே இல்லை.
வேறு எங்கேயும் போகல, எங்கேயும் வளரல. எப்படி நான் போவேன், எப்படி போவேன்? கொஞ்சம் தண்ணி கேட்டு வாங்கின்னு வரதுக்கு போனால் இந்த பாரு பாவாடையெல்லாம் நினச்சிக்கின்னு ஆட்டோக்காரன் நினச்சிட்டான். இப்படி போயிருந்தேன்னா அவ்வளோதான், இன்னொரு சப்பை வர்றது எனக்கு. அங்கே வேற பள்ளங்குக்குது, அதில் வேற உயிர்ந்துருந்தாங்க, பயமாக்குது, எப்படி போவ சொல்லு.
விழுந்துரும்.
இங்கே தான் ஓடிக்கின்னு உக்காயின்னு கிடக்குறோம்.
எத்தனை நாளைக்கு தான் இப்படி உட்காந்துட்டே இருக்கும்?
எப்படி உக்காந்து இருப்போம்? இந்த என் பொண்ணு வீட்டுக்கு சோறு குத்தாங்களா, அதை துண்டுறோம், அதை துண்டு வீட்டாட உக்காந்து கிடக்குறோம். ஒன்று என்ன முடிவு அரசாங்கம் தான் எடுக்கணும். அரச நாட்டை ஆள்றாங்க இல்லை இப்போ, அவங்கவுங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எங்களுக்கு சலுகை கொடுக்கணும். வேறு ஒன்றும் நாங்கள் கொடுக்கலையே. ஒரு நேரத்துலன்னா எங்களுக்கு ரொட்டி பாலுன்னா வந்துக்குது, அது கூட இல்லையாப்பா. அதிமுக ஆட்சியில் மூட்டை அரிசி வாங்கிக்கிறேன், போய் சொல்லக்கூடாது. எம்ஜிஆர் ஆட்சியில் ஸ்கூலில் போய் தூக்கின்னு வந்துக்கிறேன். அப்போ எனக்கு சின்ன வயசு, நான் போய் தூக்கின்னு வந்துக்கிறேன். மு.க. ஸ்டாலின் 1000 ரூபா கொடுக்குறாரு இப்போது, அதை வாங்குறேன். இதுதான் எங்களுக்கு வேறு பின்ஷனு இல்லை, ஒன்றும் கிடையாது.
அங்கங்கே பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இந்த அரசாங்கம் என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ வந்து இவ்வளோ தண்ணி இருக்குது, எந்த இடத்துலையும் கடை கிடையாது, மெயினாக கடை கிடையாது. இப்போ நாங்கள் போய் கடையில் வாங்குறதுக்கும் எங்களுக்கு நடக்க முடியல சுத்தமாக. அந்த குழந்தைங்க இது பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு இல்லை. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டுருக்கு, ஏது பண்ணிட்டுருக்குன்னு தெரியல. முதலமைச்சர் நான் வர்ற வழியில் டியூட்டி முடிச்சுட்டு வர்ற வழியில் அன்பு கரங்கள்னு ஒன்று போட்டிருந்தாங்க. எதுக்காக அன்பு கரங்கள் போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் அன்பு கரங்கள் வந்து அங்கங்கே இருக்காங்கன்னு தான் பேர். ஆனால் எந்த அன்பு கரமும் வந்து எங்களை வந்து பார்க்கல, எங்களை வந்து எதுவுமே கேட்கல. கரண்ட்டு ஓடிட்டு தான் இருக்குது, கரண்ட்டு மெயின் இருக்குது, இன்னும் கரண்ட்டை கூட கட் பண்ணல. இங்கே பாருங்கள், அந்த பாக்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக கரண்ட் இருக்குது. ஆனால் அந்த பசங்க போதுங்க வருதுங்க, எதனா கரண்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் உயிர் போன பிறகு இத்தனை உயிர் பலின்னு மட்டும் போடுறாங்களே தவிர அதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க. இங்கே கவுன்சிலரோ வட்ட செயலாளரோ இல்லை பெரிய அதிகாரிங்களோ எம்எல்ஏவோ யாருமே வந்து எங்களை வந்து விசாரிக்கவும் இல்லை. நான் இன்ன வரைக்கும் வரல.
இன்ன வரைக்கும்.
எந்த டிசம்பர் வந்தாலும் வரமாட்டாங்க, மழை பெஞ்சாலும் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வத்திட்ட பிறகு வந்து நின்று அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதாக பார்த்துருக்கோமே தவிர எங்கள் வீடை வந்து பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்கா, எதனா இருக்கான்னு இன்னைய வரைக்கும் கேட்கல. இந்த நிமிஷம் வரைக்கும் கேட்கல. எனக்கு 42 வயசு ஆகுது. 42 வருஷமாக இங்கே இருக்கோம். ஆனால் இந்த துன்பத்தை நாங்கள் தினமும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். வருஷம் வருஷம் அனுபவிக்கிறோம், இன்னமும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் இதுக்கு ஒரு முடிவு காலமே இல்லை. ஓட்டு கேட்க சொல்கிறீங்களா, முதல்ல வராங்க. அப்போ பார்க்குறோம் கவுன்சிலரு, வட்ட செயலாளர், எம்எல்ஏ எல்லாரையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்குறதே கிடையாது. ஆனால் இந்த தெரு இந்த இந்த வியாசார்பாடியை பொறுத்த வரைக்கும் இன்னைய வரைக்கும் எங்களுக்கு நல்ல சலுகை கிடைச்சதே கிடையாது, சுத்தமாக கிடையாது. சாப்பாடு கொடுக்குறதோ இல்லை வேறு எதுனா உதவி ஆனால் பாருங்கள், அங்கே பண்ணிட்டோம், இங்கே பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம்னு யூடியூப்ல இருந்து ஃபேஸ்புக் வரைக்கும் பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல கிடையாது, சுத்தமாக கிடையாது. பழகிடுச்சு எங்களுக்கு, இது பழகிடுச்சு. ரொம்ப நாங்கள் பார்த்து பார்த்து பழகிடுச்சு. இதுதான் எங்களுடைய வாழ்க்கை தரம்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் நாங்கள் பழகிட்டோம். மழை வந்தால் நாங்கள் இப்படி அனுபவிக்கணுன்றது எங்களுக்கு பழகிடுச்சு. அதனால் இது எங்களுக்கு புதுசாக தெரியல. இது எங்களுக்கு பழகின ஒரு விஷயமா தெரியல தவிர புதுசாக எதுவுமே தெரியல. பாருங்கள், குழந்தைங்கெல்லாம் பாருங்கள், அங்கே கரண்ட் இருக்குது. நீங்கள் அங்கே போய் செக் பண்ணுங்கள், அங்கே கரண்ட் இன்னும் கட் பண்ணல. இந்த நிமிஷம் ட்ரைனேஜ் தண்ணி லீக் ஆகுது. அங்கே பாருங்கள், இதுலேயே நாங்கள் சாப்பிட்ணும், இதுலேயே நாங்கள் தூங்கணும், கொசு கடியிலேருந்து எல்லாமே நாங்கள் வரணும். என்ன வந்து பார்க்குறாங்க? ஆனால் நாங்கள் எல்லாமே செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோன்றாங்க. எங்கே பண்ணுறாங்க? இது வரைக்கும் பண்ணது கிடையாது. எந்த ஒரு பொருளாதாரம் கூட எங்களுக்கு கிடையாது இந்த இடத்துல, சுத்தமாக கிடையாது. எந்த பொருளாதாரமும் கிடையாது. எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நிஜமே சொல்கிறோம், நாங்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளை இந்த டிசம்பரில் நாங்கள் கடக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
ஒரு ஒரு வருஷமாக இப்படி தான் சார் நிலைமையா இருக்குது. ரொம்ப பாதிப்பாக இருக்குது சார். இது காலையில் கூட நடந்து தான் சார் அவ்வளோ தண்ணியில் போயிட்டு வரோம். எங்கள் குழந்தை குட்டிலாம் பட்டினே இருக்குது சார்.
இப்போ வந்தால் கடந்து போயிட்டு தான் இருக்கிறோம். இதே தான் சந்திச்சுன்னு இருக்கிறோம். வருஷம் வருஷம் இதே சந்திச்சு தான் இருக்கிறோம் நாங்களாம். இதே கடந்து போயிடும், இதுவும் கடந்து போயிடும், அப்படியே தான் போயின்னு இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு முடிவே இல்லை. ஏன் அதனால் தண்ணி நிற்குதுன்னு முடிவே தெரில. காலைல வேலைக்கு போக சொல்ல தண்ணியில் இவ்வளோ தண்ணியில் தான் நடந்து போட்டோம். பெரம்பூருக்கு போயிட்டு தான் வரோம். இப்போ தெரியலையே, தீர்வு என்னன்னு தெரியாது தான் வாழ்ந்துன்னுக்குறோம். என்ன பண்ண முடியும்? எல்லாம் தான் வருது. ஜுரம் வருது, டைஃபாய்டு வருது, வைரஸ் வருது, எல்லாம் தான் கடந்து போயின்னு இருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் கையமாக தெரிஞ்சுன்னு தான் இருக்கிறோம்.
சின்ன பிள்ளைங்கள தான் மேலே இருந்து கீழே குதிக்கிறாங்க. இது சொன்னால் மதிக்க மாட்டுதுங்க அதுங்க. இதே போல் இதுக்கு எதுனா ஒரு வழி பண்ணுங்க சார். பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும். உடனே எடுக்கணும். அதெல்லாம் ஒரு வழி பண்ணுங்க.
அவ்வளோதான். தண்ணி எடுத்தால் தான் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாத அவங்கவுங்க வேலைக்கு போகிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க வேலைக்கு. பஸ்ஸு இல்லை, பஸ்ஸு வசதி இல்லை, ஆட்டோ வசதி இல்லை, எப்படி நடந்து போக முடியுமா? லாங்கில் போகிறவங்க எப்படி போவாங்க? கஷ்டம் தானே, வீட்டு குடும்ப கஷ்டம் தானே படும். சொல்லுங்கள். அது கொஞ்சம் தீர்வு பண்ணுங்க. என்ன அதுக்கு நடவடிக்கை எடுத்து அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு தீர்வு பண்ணணும், அவ்வளோதான்.
நீங்கள் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க சார். பண்ண சொல்லுங்க. கவர்மெண்ட் இது கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் சலுகை எதுனா செய்ய சொல்லுங்க இல்லாத ஜனத்துங்களுக்கு. அதுக்கு தான் இந்த வேலைக்கு போய் கஷ்டப்படுறோம் சார்.
இதுக்குள்ளெல்லாம் ஓபி லைன் உள்ள தண்ணி வந்துட்டுருக்கு. இப்போ காலையிலே வர சொல்ல தண்ணி நிறைய தான் இருந்தது. அதுலேயே சரி போய் ஆகணுமேனு வந்தோம் வேலைக்கு. இது வரைக்கும் இன்னும் நாங்களே சாப்பிடல, காலையில சாப்பிடல. எங்கேயும் ஹோட்டலில் இல்லை, டிஃபன் இல்லை, டீ பிஸ்கெட் சாப்பிட்டுது ஒன்று. வீட்லேயும் போய் செய்யணும் இனிமேல் தான். நம்ம தண்ணி கொஞ்சம் வத்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். இன்னைக்குள்ளே எடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
சாப்பாடு ஸ்டாலின் அண்ணா வேலை செய்ய சாப்பாடு கொடுத்துக்கிறாரு. இது எடுத்துகிட்டு போய் என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க.
இன்னைக்குள்ளே தண்ணி எடுத்தால் நல்லா இருக்கும். நாளைக்கு வேலைக்கு போகிறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அது கொஞ்சம் ஏற்பாடு இந்த இன்னைக்கு கொஞ்சம் எடுக்கணுங்க.
ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.